இயேசுனுடைய போதனையிலே மன்னிப்பின் மாண்பினை பற்றி நிறைய சொல்கிறார். அதிலும் கடந்த ஒரு வாரமாக நாம் வார நாட்களிலே கேட்டுக்கொண்டிருக்கிற இயேசுவினுடைய மலை பிரசங்கம் என்று சொல்லப்படுகிற மத்தேயு 5வது அதிகாரத்திலிருந்து அவருடைய நெறிமுறைகளிலெல்லாம் மன்னிப்பு திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். அதிலும் குறிப்பாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு கற்பித்த ஜெபத்தை பற்றி நாம் வாசிக்கிறோம். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னியும். நாம் கடவுளுக்கு ஒரு உறுதி தருகிறோம், எங்களுக்கு எதிராக நாம் குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல. அந்த உறுதியை எவ்வளவு தூரம் பின்பற்றுகிறோம் என்பதற்கு நம்முடைய மனசாட்சி தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் எல்லா நாட்களிலும் எல்லா நேரத்திலும் கடவுளிடம் மன்னிப்பையும் கேட்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய இறுதியில் இயேசு சொல்கிறார், நீங்கள் பிறருடைய பாவங்களை மன்னியாவிடில் கடவுள் உங்கள் பாவங்களை மன்னிக்க மாட்டார். உறுதி தருகிறார். யாருக்காவது யாரோடாவது மனத்தாங்கல் இருந்தால் ஆலயத்தில் காணிக்கை செலுத்த வந்தீங்கள் என்றால் காணிக்கை வைத்துவிட்டு ஓடி போய் சமரசம் செய்து கொள்ள சொல்கிறார். எவ்வளோ பெரிய படிப்பினை இது. இன்றைக்கு மனிதர்கள் தடுமாறி கொண்டிருப்பதெல்லாம் மன்னிப்பதற்காக தான். யோசித்து பார்ப்போம். நம்மை காயப்படுத்தியவர்கள், நம்மை புண்படுத்தியவர்கள், நம்மை வேதனைப்படுத்தியவர்கள், நமக்கு எதிராக தீமை செய்தவர்கள், நம்மை பழிவாங்கியவர்கள், இவங்களெல்லாம் மன்னிக்கணும்னா எவ்வளவு கஷ்டம். அது ஒரு பழக்கம். தொடக்கத்திலே அவர்களுக்காக ஜெபிப்போம். அந்த ஜெபத்திலிருந்து நல் மனது நமக்கு கிடைக்கும். கடவுளுடைய அருளோடு புனிதத்தை நோக்கி பயணம் செய்யலாம் மன்னிப்பிலே. இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.